பெற்றவாறே. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு மாதம் விளக்கியே மண்டு காதலின் நாதனிக்கிடை வைத்தருச்சனை செய்தலின் உண்டினாலு விதத்திலாறு சுவையிரத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துளார். அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துளார்.
அப்படியே வரிசையா உட்காருங்க.
இருந்ததே. நீங்கள வாழ்த்துங்க. நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூசை என்னன்பாலிக்குமாறு கண்டு இன்புற எண்ணம் பாலிக்குமோ இப்பிறவியே.
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். எல்லாரும் சொல்லலாம், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இவங்க நோய் நொடி இல்லாம இருக்கணும். அடிக்கடி சிக்காய் போய் பாவம். மண்ணில் நல்ல வண்ணம் சொல்லலாம், வாழலாம்.
வாழலாம்.
எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்ல குரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் உங்குடலால் அபிராமி கடை கண்களே. 16 வகையான செல்வம் பெற்று பேரின்ப பெருவாழ்வை பெற்று எல்லா நலனும் பெற்று சிவபுண்ணியம் மென்மேலும் 21 தலைமுறைகள் உங்க குடும்பத்துல விளையணும். வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட நெடிய ஆயுளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ வேலை இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு மறுநாள் தள்ளி வச்சிடலாம். கும்பாபிஷேகத்தை தள்ளி வச்சார் சுவாமி காஞ்சிபுரத்துல. காஞ்சிபுரம் எவ்வளோ பெரிய ஊர், அந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்தாருன்னா அப்ப இது எவ்வளோ பெரிய புகழ் வாய்ந்த ஊர். ஆகவே மாதந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கு டான் வந்துருங்க. சொல்றவங்க முதல்ல வரணும், கூடிய மட்டும் முயற்சி பண்ணுவோம். 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? 4 மணிக்கு முடிஞ்சிடும். அன்று ஒரு நாள் எல்லாத்தையும் தவிர்த்து சிவத்துக்காக நீங்க வந்துருங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறோம். செவ்வாய்க்கிழமை மாலை உள்ளூர்ல இருக்கிறவங்க 6.